பார்வதி, இன்னைக்குத்தான் நம்ம புரோக்கர் உருப்படியா ஒரு பொண்ணை பார்த்து கடுதாசி எழுதியிருக்காரு.
அப்படியா? பொண்ணு பேர் என்னங்க?
கருங்குழி.
கருங்குழியா?
ஐயோ, அது ஊரு பேரு.
ஆஹா. ஆமா, குடும்பம் எப்படிங்க?
அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரா? இன்னும் கேளு, பெரிய இடம், எக்கச்சக்கமான நிலம். பெரியவ பேரு ராஜி. அவளைத்தான் நம்ம பையன் கணேசனுக்கு பார்த்திருக்காரு.
அட அது இருக்கட்டுங்க, கல்யாண பேச்சு எடுத்தாவே நம்ம புள்ள காதை பொத்திக்கிட்டு ஓடுறான். அவனை கூட்டிட்டு போய் எப்படிங்க பொண்ணு பாக்குறது? என்ன யோசனை பண்றீங்க?
இந்த பாருடி, பையன் வரும்போது நான் பேசுறதே நீயும் பேசு. உண்மைய பேசினா காரியம் கட்டுடும்.
மூச்சு விட மாட்டேன். பையன் வரான், பையன் வரான்.
என்ன லெட்டர்?
Inland letter.
ஓ
பார்வதி, கருங்குழி பண்ணையார் வீட்டு கல்யாண கச்சேரிக்கு ஏற்கனவே ஒரு மிருதங்க வித்துவான ஏற்பாடு பண்ணி இருந்தாராம். அவன் சமயத்துல காலை வாரிட்டானா. உங்களுக்கு யாரையாவது தெரியுமான்னு எனக்கு கடுதாசி எழுதியிருக்காரு. உனக்கு யாரையாவது தெரியுமா?
எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குங்க.
யோ கிழவா, உடல் பொருள் ஆவி அத்தனையும் மிருதங்கத்துக்காகவே அர்ப்பணிச்சுக்கிட்ட ஒரு ஜீவன் இங்க இருக்கிறது உனக்கு தெரியலையா? ஏற்காடுல இருந்துகிட்டே ஏசி ரூம் கேக்குறியே, கையில வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய் கலையலாமா? அப்பா, பண்ணையார் வீட்டு கச்சேரிக்கு நான் தான் வாசிப்பேன். என்னை விட்டுட்டு வேற யாராவது மிருதங்கம் வாசிச்சாங்க ரத்தம் ஆறு ஓடும், பயங்கர ரகலிய நடக்கும்.
அப்புறம் என்னடி, உனக்கு சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷங்க, இருந்தாலும் கொஞ்சம் பயமா இருக்கு.
என்னம்மா பயம்? நான் உன் பையன் எப்படி வாசிக்கிறேன் பார்.
நீ வாசிக்கிறது தான் அவளுக்கு பயம். விவரம் கட்டவள, நம்ம பையன் கணேசன் ஒரு மாதிரி. பொண்ணு பார்க்க போற இடத்துல ஏதாவது எசகு பிசகா பேசி உளறிட்டான்னா காரியம் கெட்டு போகும்ல. அதுக்கு ஒரே வழி இந்த கோந்த அல்வா தான். சந்தர்ப்பம் பார்த்து அவன் வாயில அமுக்கிட்டோம், வாயை ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது, பேசவே முடியாது. காரியம் சுலபமா முடிஞ்சிடும்.
எனக்கு ஒரு டவுட், இந்த இடத்துலயா கச்சேரி?
என்ன பையன் கச்சேரி கிச்சேரிங்கிற?
பையனுக்கு கலை பைத்தியம்.
பைத்தியமா?
அட இவன் ஒருத்தன் பிரிக்கட்டா விரிக்கட்டான்னு பாடுற பொண்ணு வரட்டும்டா. தரகு டிபனை கொண்டு சொல்ல.
வந்த உடனே சீனியா ஏன் பறக்குறீங்க?
என் பையனை கச்சேரின்னு பொய் சொல்லி பொண்ணை பார்க்க அழைச்சிட்டு வந்திருக்கையா. அங்க ஏன் பாக்குற? முதல்ல டிஃபன் கொண்டு வர சொல்லு.
என்ன டப்பான்னு?
கோந்து அல்வாயா.
இந்த கன்றாவிய தின்னா வாயெல்லாம் ஒட்டிக்குமேயா.
நான் என்ன துறக்கும்னு நான் சொன்னேன்?
இது யார் வாயை மூடுறதுக்கு?
என் பையன் வாயையா.
எதுக்குன்னு?
ஐயோ
அம்மா,
ரெண்டா இப்படி கொடுமா.
எதுக்கு ரெண்டு தட்டு எடுத்தீங்க?
பொண்ணு அப்புறம் பார்க்கலாம், முதல்ல டிஃபன் சாப்பிடு. சீக்கிரம். அறிவு கட்டவ, முதல்ல ஸ்வீட்டை தின்றா.
சபாஷ், சரியான அல்வா.
ஒட்டிக்கிச்சா? அப்பா, இதுக்காக நான் எவ்வளவு பாட்டில் கோந்த ஊத்துனேன்.
என்ன பையனுக்கு நாக்கு அறுந்து வெளியே தொங்குதா?
நாக்கு இல்லைங்க, அல்வா அந்த இடத்துல தொங்குது. ஓகேன்னா உள்ள இழுத்துக்குவான்.
அப்படியா?
அப்ப இனிமே பேசலாங்க.
பையனை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. வந்ததுல இருந்து வாயை திறக்காமலே இருக்கான். என்ன அடக்கம்,
நிலைமை அப்படி. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அப்படித்தான் இருப்பான். எதுக்கும் பொண்ண ஒரு வார்த்தை கேட்டுடுங்க.
அம்மா, பையனை பிடிச்சு போச்சா? பொண்ணு சைடு ஓகே, பையன் சைடு.
பொண்ண எங்களுக்கு ரொம்ப புடிச்சு போச்சு. அவனுக்கும் பிடிச்சிருக்கான். முகத்துல பாவத்தை பாருங்க.
மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி.
அறிவுரியாவது தற்குறியாவது தட்டை மாத்துங்க ஐயா. குடிங்க.
ஐயோ கிழவா, ஒரு கன்னி பையனோட வாழ்க்கைய பாழாக்குறியே, இது உனக்கு நல்லா இருக்குதா? ஏப்பா
அழுகாதரா. கண்ணத்தோட.
ஏ கிழவா, இப்படி கத்தி மனையில புள்ளை கல்யாணம் பண்றியே, நீ நல்லா இருப்பியா? என்னோட கண்ணீர் உன்னை சும்மா விடாது, ஆவியா சுத்தும்.
டேய், உன் கண்ணீர் என்ன வெந்நீரா? அதுல இருந்து ஆவியா வந்து எங்களை சுத்துறதுக்கு? சத்தம் போட்டு பேசாதடா, வாய மூடு. பேசுன ஒரே குத்து, சதக் சதக்.
பேசினா ஒரே குத்துல எப்படி ரெண்டு சதக் வரும்?
ஏய், இதெல்லாம் வழக்கமா சொல்ற வார்த்தை, பேசாம அங்க பாரு.
தம்பி, எல்லா காரியமும் முறைப்படிதான் செய்யணும்.
விட்டாக்க எனக்கே காரியம் பண்ணிட்டு வாங்கியா? சீக்கிரம். இந்த கல்யாணத்துக்குன்னே கத்தி வாங்கினியா?
பழசுதான், சாண புடிச்சேன் சம்மந்தி செலவுல.
அடப்பாவி, ஒரு கூட்டமே சதி பண்ணுது.
பொண்ணை கூப்பிடுங்க. மாப்பிள்ள தாலி எப்படிங்கண்ணா? கெட்டி மேலம், கெட்டி மேலம்.